இப்போ வந்துட்டு டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது அந்த முன்னாடி கப் சைஸில் வந்துட்டு டாட் பிடிப்பாங்க இல்லையா, அது எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா, ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு அடுத்து பட்டி எப்படி வைக்கிறதுங்கிறத ரெண்டாக ஒரே வீடியோலே பார்த்துடலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், தெரியாதவங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட பேக் நெக் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஆல்ரெடி, அந்த பேக் நெக் எடுத்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பட் டீட்டெயிலாக அந்த டாட்லாம் பிடிக்கிறது நான் சொல்லலை. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ஸோ அதனால சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இப்படி வச்சுக்கிட்டு இதுக்கு ஃபுல்லாக நம்ம கோடு போடணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தான், இருந்தாலும் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான். ஓகேவா? கரெக்டாக ஒரு கோடு வாங்குதா? ஓகேவா? பேப்பர் வழுக்கிக்கிட்டே இருக்கு. இங்கே கை இல்லை, நீங்கள் அப்படியே இது பண்ணிடு. இது வந்து இப்படியே நேராக ஃபுல்லாக நம்ம அதோட அளவு வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து இது வந்துட்டு இந்த யூ ஷேப் ஓகேவா, அந்த ஷேப் வந்துருச்சுங்களா? இப்போ இது நம்ம ப்ளவுஸோடது. ஓகேங்களா, பேக் நெக்கோடது. ஸோ இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது நம்மளோட ஷோல்ட்ரு. ஓகேங்களா, ஷோல்ட்ரு, இது பேக் நெக்கு, இது ஹாம்கோல். ஓகே, இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு 5, அதாவது முன்னாடி சைடு வந்துட்டு ஒரு 5 வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? என்னோடதுக்கு நான் வந்து 5 வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் வேணுமோ அவ்வளோ தூரம் இறக்கம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 இந்த இடத்துல. சரிங்களா? இப்போ இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க.
கோடு போட்டு இதோட ஜாயின் பண்ணிருங்க. ஓகே, இதோட ஜாயின் பண்ணுங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சோ இல்லை ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கோங்களா. பிடிச்சி அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு வச்சு அதை நேராக கோடு போட்டு இதோட ஜாயின் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இது முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு வச்சு அதை ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி, அதாவது அந்த யூ ஷேப் மாதிரி அப்படியே கொண்டு வந்துக்கலாம். ஓகேவா? அதேமாதிரி இங்கே ஒரு யூ ஷேப் மாதிரி கொண்டு வந்துக்கலாம். ஓகேவா? கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம டைரெக்டாக அந்த டாட் பிடிக்கிறதுக்கு போய்க்கலாம். ஓகேவா? இந்த சைட்லேருந்து 2 இன்ச்சு, கரெக்டாக 2 இன்ச்சு. ஓகேவா? அதே மாதிரி இந்த சைட்லேருந்து ஒரு 2 இன்ச்சு. ஓகேவா? இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச். ஓகே, 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சை ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடுங்க. ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நம்ம 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, இந்த 2 இன்ச்சையும் இதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதையும் இதையும் இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஜாயின் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணும்போது இந்த இப்படி தான் கட் பண்ண போகிறோம். சரிங்களா? கரெக்டாக இங்கேருந்து இப்படியே வந்து இந்த சைடில் நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இங்கேருந்து ஓகே, இப்போ வந்துட்டு இது பார்த்துட்டோமா. இப்போ இந்த இடத்துல இந்த நம்ம இங்கே வச்சோம்ல 2 இன்ச்சு, இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு 3 இன்ச்சு. ஓகேவா? இங்கே ஒன்று ஒரு டாட், இந்த இங்கே வைக்கிறோம்ல இந்த இடத்துல இருந்து ஒரு 3 இன்ச்சு, இங்கே ஒரு டாட். ஓகேவா? வச்சாச்சு. இப்போ இங்கே இந்த இங்கே இருக்கிற மையப்புள்ளி இங்கிருந்து அளந்து ஒரு 3.
இங்கே ஒரு 3. சரிங்களா? இப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ணுறோம். இதையும் இதையும் ஜாயின் பண்ணுறோம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் டாட் முன்னாடி. செக் பண்ணிக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் 1.5 இன்ச்சு, இங்கே ஒரு 1.5 இன்ச் இருக்கா, இங்கே ஒரு 1.5 இன்ச் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்துட்டு மேலே ஒரு அரை இன்ச்சு. ஓகேவா? இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கணும். சரியா? இந்த நடுவில் உங்களுக்கு தெரியணும், நான் பெருசாக போட்டிருக்கேன். இந்த நடுவில் ஒரு 3 இன்ச் வைக்கணும். ஓகேவா? இங்கேருந்து இங்கே ஒரு கரெக்டாக ஒரு 3 இன்ச்சு. ஓகேவா? இந்த இடத்துல ஒரு 3 இன்ச். இப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ணணும். ஓகேவா? இதை இதையும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இது செகண்ட் டாட். அடுத்து மூணாவது ஒரு டாட் வந்து இப்போ இது செகண்ட் டாட் போட்டாச்சு. அடுத்து தேர்டு இங்கே ஒரு டாட். ஓகேவா? இங்கே வந்து எப்படின்னா இங்கே 3 இன்ச் எடுத்தோம்ல, இந்த 3 இன்ச்சுக்கும் இந்த நடுவில் இருக்கும் ஒரு கோடு. இப்போ மூணாவது டாட் நம்ம இங்கே எடுக்க போகிறோம். இந்த 3 இன்ச்சுக்கும் இந்த நடுவில் இன்ச்சையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டு இப்போ இதுல இருந்து இது எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 1.5 இன்ச் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த 1 இன்ச்சை வச்சுக்கோங்க. 1.5 இன்ச்சு இந்த 1 இன்ச்சில். சரிங்களா? இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, இதோட ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. சரிங்களா? அது எந்த இடத்துல வந்தாலும் ஓகே தான். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. ஓகேவா? இப்போ இந்த இடத்துக்கும் ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க. 1/4 இன்ச். இந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச். ஓகேவா? இப்போ இங்கிருந்து ஒரு 3 இன்ச் வச்சுக்கோங்க. 3 இன்ச். இப்போ இதையும் நம்ம ஜாயின் பண்ணணும்.
இப்படி தானே. ஆனால் மார்க் இந்த இன்ச்சுக்கும் இதுக்கும் ஒரு ஜாயிண்ட். ஓகேவா? அவ்வளோதான் இந்த டாட்டு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம கட் பண்ணும்போது இந்த சைட்லேருந்து இப்படி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம இது போட்டாச்சு. இது சரியா தப்பா அப்படின்னு பார்க்கறதுக்கு கரெக்டாக இந்த இடத்துல ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஓகேவா? இங்கேருந்து இங்கே ஒரு கோடு, இங்கேருந்து ஓகேவா? நம்ம சரியான இப்படி பார்த்துக்கலாம். இது நம்ம கட் பண்ண போறதெல்லாம் கிடையாது. இந்த சைடு இதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. நம்ம தைக்கும் போது தான் இந்த இடத்த நம்ம பிடிச்சி தைக்க போறோம். சரிங்களா? இது ரெண்டு கரெக்டாக வந்தாலே இது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இதை நம்ம அப்புறமேல் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ சரி, இப்போ அடுத்து நம்ம பட்டி வச்சிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பட்டி வைக்கிறதுக்கு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. சின்ன பேப்பராக இருந்தாலே போதும். ஓகேவா? இந்த பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் ஃபஸ்ட்டு டேப்புங்க இங்கே அகலம் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு தேவை 11 11. சரிங்களா? 11 ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 11 நம்ம வச்சுட்டோம். சரியா? இப்போ ஹைட் பார்த்துடலாம். 4 தான் நம்மளுக்கு வேணும். ஓகேங்களா? இங்கேருந்து வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒரு 4, ஏன்னா மடிச்சு அடிக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து தான் நம்ம 4 எடுக்கிறோம். 4 இங்கேருந்து 4 இன்ச்சு வச்சாச்சு. 4 இன்ச்சுலேருந்து 11 இன்ச்சு வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை ரெண்டையும் ஒரு கோடு போட்டுக்கலாம். ஓகே, கீழே லென்த்தையும் பார்த்துக்கலாம். இதுல இருந்து வச்சிருக்கோம். இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்தோம் இல்லையா, 11 இன்ச், 11 இன்ச்சில் இது 11 இன்ச் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்துட்டு பாதி பாதி வந்து 5.5, ஏன்னா நடுப்புள்ளி. ஓகேவா? இந்த 5.5லேருந்து ஒரு அரை இன்ச் கீழே ஒரு டாட் மட்டும் வச்சுக்கலாம். சரிங்களா? டாட் வச்சுட்டு இப்போ இந்த முனையிலிருந்து இதை நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். ஒரு கோடு போட்டாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம கட் பண்ண போகிறது இந்த இடத்துல இருந்து இப்படி நம்ம கட் பண்ணி வந்து இந்த சைடில் கட் பண்ண போகிறோம். ஓகேவாங்களா? 11 இன்ச்சு, இது 4 இன்ச்சு, அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து நம்ம நாளையிலிருந்து ப்ளவுஸ், நம்ம ப்ளவுஸு துணியிலேயே கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay, இப்படிதான் பட்டி. ஓகேங்களா? இது பட்டியோடது.